வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏட நம்பருங்க ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குது. நல்ல மெயின் ரோட் பேஸுங்க, பஸ் போகிற ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குது. கடை கட்டுறதுக்கு அருமையான இடங்க இது. ரோடு பேஸு பார்த்துட்டிங்கன்னா ஐம்பதுக்கு நூற்றி பத்துன்னு அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிங்க, கடைகளும் ஆயிருக்குது, வீடுகளும் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லும் வந்து தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. ரோடு பேஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது அடி வருங்க. தாராளமாக வந்துங்க மூணுலேருந்து நாலு கடை தாராளமாக கட்டலாங்க. அந்த மாதிரி இருக்குது. நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுனான பூமி. ரோட் ஃபேஸ்லேருந்துங்க கிட்டத்தட்ட ரெண்டு அடி வந்துங்க மேலே தான் இருக்குது. போக்குவரத்து நிறைஞ்ச இடங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க. கூலிப்பாளையம் நாலு ரோடு டு நல்லூர் போகிற ரோட்லிங்க காசிபாளையம் செக் போஸ்ட்டுங்க. காசிபாளையம் செக் போஸ்ட்டில் இருந்துங்க சிட்கோ போகிற மெயின் ரோட் ஃபேஸ்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி இருக்குதுங்க. ஒரு பக்கம் வந்துங்க தகரம் வச்சு அடைச்சிருக்காங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா தாராளமாக ஐம்பது அடி வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக நடங்க. மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்னாலும் வந்துங்க உங்களுக்கு வந்து மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. கடை கட்டுறதுக்கு அருமையாக நடங்க. பின்னாடி லைன் வீடுங்க, இல்லைன்னா கம்பெனி அது மாதிரி கூட தாராளமாக வந்துங்க கட்டி விடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்றதான். மெயின் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இது. இந்த லாஸ்ட்டில் இந்த கம்பி வேலி தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் வந்துடும். நல்ல ஸ்கொயராக பொட்டியாட்டையே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துக்கு வந்துங்க இடத்துக்கார் கேட்குற வேலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா கேட்குறாருங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. தாராளமாக குறைச்சி பேசலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.